வணக்க நேயர்களே, மலர்ந்திருக்கக்கூடிய புது வருடத்திலே நாங்கள் துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியிலே நாங்கள் துறை சார்ந்த ஒரு பெருமுகரை அழைத்து வந்திருக்கின்றோம். மட்டக்களப்பு கலையகத்திலிருந்து குறிப்பாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் எங்களுடைய துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் துறை சார்ந்த அனுபவத்தினுடைய ஒரு பகிர்வாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. பல துறை சார்ந்தவர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த அனுபவங்களுடைய பகிர்வுகளை நாங்கள் பகிர்ந்து வருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த வாரமும் மட்டக்களப்பு கலையகத்திலிருந்து எங்களோட ஒரு பிரமுகரை நாங்கள் இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். முதலில் நாங்கள் அவரை அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே தேசிய மாணவர் படையணியினுடைய 38வது பட்டாலியனினுடைய பயிற்சி அதிகாரியாக கடமையாற்றுகின்ற ஆசிரியர் திரு ஸ்டீபன் அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியிலே பிரமுகராக இடையே இருக்கின்றார். முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
மலர்ந்திருக்கின்ற புது வருடம் உங்களுக்கு சிறப்பாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். புது வருட வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் எனது புது வருட வாழ்த்து.
தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கின்ற போது நாங்கள் ஏலவே குறிப்பிட்டதை போன்று துறை சார்ந்த பிரமுகர்கள் அழைத்து அவர்களுடைய பயணங்களினுடைய அனுபவங்களை நாங்கள் பகிர்ந்து வருகின்ற நிகழ்ச்சியாக இது பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் உங்களை பற்றி ஒரு அறிமுகம் எங்களுடைய நேயர்களுக்கு தேவையாக இருக்கிறது. நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்கள் முதற்கொண்டு தேசிய மாணவர் படையணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வரை உங்கள் தொடர்பாக பலர் அறிந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் எங்களுடைய தொலைக்காட்சியை பொறுத்தவரையில் வடகிழக்கு, அதே போன்று கொழும்பு, மலையகம் என பல்வேறுபட்ட இடங்களிலும் Tamil பேசும் மக்கள் பரந்து வியாபித்து வாழ்கின்ற இடங்களிலும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொலைக்காட்சி என்ற அடிப்படையிலே உங்களை பற்றிய அறிமுகத்தை எங்களுடைய நேயர்களுக்காக வழங்கக்கூடியதாக இருக்குமா?
வணக்கம். நான் சுந்தரராஜா ஸ்டீவன். நான் தற்சமயம் மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மாணவ சிப்பாய்கள் படையணியின் பயிற்சி அதிகாரியாக கடமையாற்றி கொண்டிருக்கேன். அது தவிர மட்டக்களப்பு மாவட்டத்தின் சென்யோன் ஆம்புலன்ஸ் படையணியின் மேலதிக மாவட்ட ஆணையாளராகவும் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். அது தவிர சாரணிய சங்கத்தின் ஒரு தரு சின்னம் பெற்ற சாரண தலைவராகவும் கடமையாற்றி கொண்டு இருக்கிறேன். நான் புனித மிக்கேல் கல்லூரியின் பழைய மாணவராகவும் நான் தரம் 6இலிருந்து 12 கற்கும் வரையான காலப்பகுதிகளில் சென்யோன் ஆம்புலன்ஸ் மற்றும் சாரண செயற்பாடுகளில் சிறப்பாக செயற்பட முடிந்தது. அதைத் தொடர்ந்து அங்கிருந்து நான் எனது அடுத்த பயணமாக கல்வியற் கல்லூரி, மட்டக்களப்பு தேசிய கல்வியற் கல்லூரியில் தொழில்நுட்ப பாடத்துறைக்கு தெரிவான நான் அங்கு தொழில்நுட்ப பாட பயிலுனராக அங்கு பயிற்றப்பட்டு அதைத் தொடர்ந்து ஆசிரியர் நியமனம் இலுப்படிச்சேனை அம்பாள் வித்தியாலயத்தில் எனக்கு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கு எனது சாரண செயற்பாடுகளையும் சென்ட் ஜோன் ஆம்புலன்ஸ் செயற்பாடுகளையும் முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தது. மற்றும் அங்கிருந்து அடுத்த பாடசாலையாக முதலைக்குடா மகா வித்தியாலயம், கரையாக்கந்தீவு கணேச வித்தியாலயம், அதைத் தொடர்ந்து மெதடிஸ்த மத்திய கல்லூரி ஆகிய பாடசாலையில் எனது ஆசிரியர் பணியை செய்து கொண்டு வந்திருந்த சமயத்தில் எனக்கு கிடைத்த வாய்ப்புகளாக இந்த சாரணியம் மற்றும் சென்ட் ஜோன் ஆம்புலன்ஸ், அதைத் தொடர்ந்து கெடெட் அதாவது மாணவ சிப்பாய்கள் படையணியில் இணையக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அங்கிருந்து 2 வருடங்கள் தேசிய மாணவ சிப்பாய்கள் படையணிக்காக வேலை செய்வதற்கு எனக்கான ஒரு விடுவிப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து தற்போது மாணவ சிப்பாய்கள் படையணியில் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான பயிற்றுவிப்பாளராக தற்சமயம் பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக ஒரு சுருக்கமான முறையிலே உங்களுடைய அறிமுகத்தை வழங்கியிருக்கின்றீர்கள். குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தினர் தொடர்பாகவும் உங்களுடைய குடும்ப அங்கத்தவர்கள் தொடர்பான விடயங்களையும் உங்களோட பகிரக்கூடியதாக இருக்குமா?
ஆம், எனது தந்தையார் ஒரு முன்னாள் ஆசிரியர். அதே போல எனது சகோதரர்களும் ஆசிரியர்களாக கடமையாற்றி கொண்டு இருக்கிறார்கள். எனது மனைவியார் ஆசிரியராக இருக்கிறார். இந்த செயற்பாடுகளுக்கெல்லாம் மிகவும் ஊக்கமாக இருந்தவர் எனது தந்தையாரும் தாயாரும். அதன் அடிப்படையில் எனது தந்தையார் ஆரம்ப காலத்தில் சென்ட் ஜோன் ஆம்புலன்ஸ் மாவட்ட ஆணையாளராக கடமையாற்றினார். அது மட்டுமல்லாது மட்டக்களப்பு மாவட்டத்தில் சென்ட் ஜோன் ஆம்புலன்ஸை ஆரம்பிப்பதில் மூல காரணமாக காணப்பட்டவர் எனது தந்தையார் திரு சபாரட்னம் சுந்தர்ராஜா அவர்கள். அதைத் தொடர்ந்து அவரிடமிருந்து நான் சிறிய வயதில் கற்ற விடயங்களை கொண்டு இத்துறைகளில் வளர்ச்சி பெற எனக்கு உதவியாக இருந்தது. அது மட்டுமில்லாது சாரணிய செயற்பாடுகள் அனைத்திற்கும் எனது தாயார் அடிக்கடி ஊக்கப்படுத்தி கொண்டு இருப்பார். தற்போது கூட எனது சாரண சீருடையில் என்னை காணவில்லை என்று சொன்னால் அடிக்கடி கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆள் எனது தாயார். அங்கே ஸ்கவுட்டிங்கை விட்டாச்சா, ஸ்கவுட்டிங்கு போகலையா என்று கேட்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார் என்னுடைய தாயார் தான். மற்றும் தற்சமயம் இந்த செயற்பாடுகளுக்கு எனக்கு பக்கபலமாக இருக்கிறது அந்த மனைவி. நான் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுற சமயம் குடும்பத்துக்கான பொறுப்புகளை அனைத்தையும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு செயற்பாட்டில் மனைவி அதில் உறுதுணையாக இருக்கிறதுனால இந்த செயற்பாடுகளை நான் இலகுவாக கொண்டு நடத்தக்கூடிய மாதிரி இருக்குது.
நிச்சயமாக நாங்கள் பல விடயங்களை உங்களிடமிருந்து கேட்டு பெறுவதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியினுடைய இந்த பகுதியிலே உங்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தை வழங்கியிருக்கிறீர்கள். அதே போன்று தற்போது உங்களுடைய பயணம் எவ்வாறாக இருக்கிறது என்று தொடர்பான ஒரு சிறிய ஒரு ஆரம்பத்தை வழங்கியிருக்கிறீர்கள். இன்னும் பல விடயங்களை நாங்கள் நிகழ்ச்சியிலே உங்களிடமிருந்து கேட்டு அறிவதற்காக இருக்கின்றோம். இன்று எங்களுடைய பயணத்தை கொண்டிருக்கின்றார் சுந்தரராயன் ஸ்டீபன் ஆசிரியர் அவர்கள். அவருடைய துறை சார்ந்த அனுபவங்கள், அதே போன்று அவர் இந்த துறைக்கு அப்பால் எவ்வாறு வகையான விடயங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார் போன்ற விடயங்களை நாங்கள் கேட்டு அறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம் நிகழ்ச்சியினுடைய இந்த பகுதியிலே. குறிப்பாக நீங்கள் கூறுகின்ற போது ஒரு விடயத்தை பதிவு செய்த நிகழ்ச்சியுடைய முதல் பகுதியிலே உங்களுடைய தந்தையார் குறிப்பாக இந்த சென்ட் ஜோன்ஸ் முதலுதவி சேவை ஆரம்பிக்கின்ற பணியிலே ஒரு முன்னுரிமையாக நின்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் செயற்பட்ட ஒருவர் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். அவ்வாறான ஒரு நிலையிலே நீங்களும் இந்த துறைகளுக்குள் குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது ஸ்கவுட்டாக இருக்கலாம், அதாவது சாரணராக இருக்கலாம், அதே போன்று இந்த சென்ட் ஜோன்ஸ் முதலுதவி பணியாக இருக்கலாம், அதே போன்று தேசிய மாணவர் படையணியாக இருக்கலாம். இந்த விடயங்களுக்கு வருவதற்கு உங்களுடைய தந்தையினுடைய ஊக்குவிப்பும் ஒரு காரணமாக இருக்கிறது என்று கூறினால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
நிச்சயமாக 1998ஆம் ஆண்டு சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இல்லை. அவ்வாறான காலப்பகுதியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வந்தாரமுலை மத்திய மகா வித்தியாலயம் தற்சமயம் சித்தாண்டியில் இருக்குது. இந்த பாடசாலையில் என்னுடைய தந்தையார் 1998ஆம் ஆண்டு இந்த சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் அமைப்பினை கொண்டு அங்கே ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்த சமயத்தில் இங்கே வந்து மாணவர்கள் வந்து மிகவும் குறைவாக இருந்தார். அந்நேரம் ஒரு யுத்த காலப்பகுதியாக இருந்ததுனால இப்படியான அமைப்புகளுக்கு மாணவர்கள் சேர்றது எண்ணிக்கை குறைவாகத்தான் இருந்தது. பிறகு பிற்காலங்களில் மாணவர்கள் சேர்ந்து இதில் உள்ள பெனிஃபிட்டை அடைஞ்சு கொண்டு வராங்க. அடைஞ்சு கொண்டு வர நேரம் இதில் பார்த்தோம்னு சொன்னால் ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட், முதலுதவி பயிற்சி ஒன்று நடத்தி ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கு பிற்பாடு அதுக்கண்டு ஒரு யூனிஃபார்ம் இருக்குது. அந்த யூனிஃபார்ம் போட்டு நாங்கள் ஒரு படையாக முதல் சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் பிரிகேடுன்னு சொல்லி அந்த பிரிகேடில் வந்து நாங்கள் எங்களோட சமூகத்துக்கு தேவையான எல்லா வேலையையும் நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ தற்சமயம் கூட இந்த அனர்த்த நடவடிக்கைகளின் போது நிறைய பேர் வந்து இப்போவும் ஃபீல்டில் வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா மாமாங்க கோயில் இருக்குது, அதே போல் சர்ச்சஸ் இருக்குது, மற்றது நாங்கள் கல்லடி பீச் அப்படியான இடங்கள்ல எல்லாம் எங்கெங்கெல்லாம் எங்களோட தேவை இருக்குதோ அந்த இடத்துல நாங்கள் போய் முதலுதவி சேவையை செய்கிறதுக்கு இங்கே சரியான ஒரு அமைப்பு காணப்படாத அந்த நேரத்திலிருந்து இந்த செயற்பாடு ஆரம்பித்தது. ஆகவே அந்த காலகட்டத்தில் நான் சிறுபராயமாக காணப்பட்டதுனால என்னையும் தந்தையார் தன்னோடவே அழைத்து கொண்டு இந்த பயிற்சிகள் வேறு ஒரு நபருக்கு நடக்கிற சந்தர்ப்பத்தில் நான் ஒரு பார்வையாளராக அந்த இடத்துல போயிருந்தது என்னுடைய அந்த நாள் ஞாபகம்.
அந்த ஈடுபாடு தான் உங்களை இந்த துறைக்குள்ளே ஈடுபாடு.
அது தொடர்ச்சியாக இந்த துறைக்குள்ளே எங்களை கொண்டு வர ஏதுவாக இருந்தது. பிற்காலத்தில் வந்து நான் 2005ஆம் ஆண்டு ஒரு முதலுதவி பயிற்றுவிப்பாளர் பயிற்சி ஒன்று எங்களுக்கு யூகேயிலிருந்து வருகை தந்த பயிற்றுவிப்பாளர்களாக தேசிய தலைமை காரியாலயம் சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் காரியாலயத்தில் நடைபெற்றது. அதை தொடர்ந்து நான் ஒரு பயிற்றுவிப்பாளராக மாறினேன். பிற்காலத்தில் வந்து 2015 எனக்கு உதவி மாவட்ட ஆணையாளர் நியமனம் எங்களோட தலைமை காரியம் வழங்கிச்சு. இந்த உதவி மாவட்ட ஆணையாளராக சேவையாற்றி கொண்டிருந்த காலப்பகுதியில் இப்போ 2023 எனக்கு மேலதிக மாவட்ட ஆணையாளராக நியமனம் தந்திருந்தாங்க சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ். அதை வச்சுக்கொண்டு நாங்கள் இங்கே இருக்கிற ஏனைய இளைஞர்களையும் சேர்த்துக்கொண்டு நாங்கள் எங்களோட சேவையை விரிவுபடுத்தி கொண்டு வரோம்.
நீங்கள் நிகழ்ச்சியினுடைய முதல் பகுதியிலே குறிப்பிட்டிருந்தீர்கள், தரம் 6 முதல் உயர்தரம் வரை மட்டக்களப்பு புனித மிக்கேல் கல்லூரியில் கற்றதாக. அதற்கு முன்னர் உங்களுடைய இளமை ஆரம்ப கல்வியினுடைய காலகட்டம் எவ்வாறு அமைந்தது, அந்த பாடசாலை நினைவுகள் தொடர்பாக உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம், எனது ஆரம்ப கல்வியானது வந்து கல்லடி முகத்துவாரம் விபுலானந்தா வித்தியாலயத்தில் கற்கக்கூடியதாக இருந்தது. எனது ஆரம்ப கல்வி அந்த பாடசாலையிலே சிறப்பாக அமைந்திருந்தது.
பின்னர் நீங்கள் புனித மிக்கேல் கல்லூரிக்கு 6ஆம் ஆண்டிலே நீங்கள் அங்கு இடைநிலை கல்விகளுக்காக நீங்கள் சேர்க்கின்றீர்கள். அந்த அனுபவம் எவ்வாறு இருந்தது? புனித மிக்கேல் கல்லூரி உங்களை எவ்வாறு அரவணைத்துக் கொண்டது?
நிச்சயமாக நான் புனித மிக்கேல் கல்லூரியில் இணைந்ததினால்தான் இவ்வளவு சேவைகளை என்னுள் ஈர்த்து கொள்ளக்கூடியதாக இருந்ததோ என்னவோ. ஏனென்றால் அந்த பாடசாலையில் அவ்வளவு வளங்கள் அதிகமாக காணப்பட்டது. அந்த வளங்களை பயன்படுத்தக்கூடியதாகவும் எனக்கு இருந்தது. ஆகவே தரம் 6இல் சென்ட் மைக்கேல்ஸ் காலேஜில் வந்த உடனே எனக்கு முதலாவது நான் இணைந்து கொண்ட துறை சாரணியம். இந்த சாரணியத்தில் என்னை இணைத்து முதலில் சின்னஞ்சூட்டி எனது சாரண தலைவரை மறக்க முடியாது. அவர் திரு ஐ கிறிஸ்டி. அதைத் தொடர்ந்து என்னுடைய குழு சாரண தலைவராக இருந்தவர் திரு வி பத்மநாதன். இந்த ரெண்டு ஆசிரியர்களும் தான் என்னுடைய சாரணிய வாழ்வை மேம்படுத்தி ஒரு சிறந்த தலைமைத்துவம் மிக்க ஒருவராக மாற்றிய இருவர் என்று கூறலாம். அதைத் தொடர்ந்து இவர்களின் ஊக்குவிப்பினால் நான் 2006ஆம் ஆண்டு ஜனாதிபதி விருது பெறக்கூடியதாக இருந்தது. இது நான் பெற்றுக்கொண்ட அந்த இறுதிச் சான்றிதழ், ஜனாதிபதி விருது. இதில் ஜனாதிபதி கையொப்பமிடப்பட்டு இந்த சான்றிதழ் எனக்கு வழங்கி வைக்கப்பட்டது 2006ஆம் ஆண்டு. அதேபோல் அதைத் தொடர்ந்து 2012 எனது ஆசிரியர் நியமனம் கிடைத்தது. ஆசிரியர் நியமனத்தை தொடர்ந்து மட்டக்களப்பு மேற்கு வலயத்தில் நான் ஆசிரியராக நியமிக்கப்பட்டிருந்தேன். அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் சுப்பிரமணியம் எனும் சாரண தலைவர், அவர் உதவி மாவட்ட ஆணையாளராக அந்த பிரதேசத்துக்கு இருந்தவர். அவருடைய ஊக்குவிப்பால் மீண்டும் சாரணியத்தை அங்கே சாரணிய ஆசிரியராக என்னுடைய சாரணிய வாழ்க்கை தொடங்கியது. அவ்வாறு தொடங்கியதன் விளைவாக எனக்கு இறுதியில் அங்கு சாரணிய தருச்சின்னம் வழங்கப்பட்டது. இது வுட்பெஜ் எடுத்ததுக்கான சான்றிதழ். இந்த சான்றிதழ் வந்து 2017 இந்த சான்றிதழ் எனக்கு கிடைக்கப்பெற்றது.
கிடைக்கும்.
அதைத் தொடர்ந்து நான் தற்போதும் சாரணிய ஆசிரியராக கடமையாற்றி கொண்டு வருகின்றேன்.
இவ்வாறு நீங்கள் ஒரு தலைமைத்துவம் சார்ந்த விடயங்களிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே குறிப்பாக நீங்கள் பார்க்கின்ற போது மாணவர்கள் மத்தியில் இந்த தலைமைத்துவ பண்புகளை வளர்த்தெடுப்பதில் நீங்கள் எவ்வகையான உத்திகளை கையாளுகின்றீர்கள்? மாணவர்களை இந்த தலைமைத்துவத்தோடு வழிநடத்துவதற்கு நீங்கள் கையாளுகின்ற தனித்துவமான உத்திகள் தொடர்பாக உங்களோட பகிரக்கூடியதாக இருக்குமா?
உண்மையில் மாணவர்கள் வந்து வெகு சிறப்பாக கையாளப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் ஒரு ஆவணத்துடன் நாங்கள் கையாளுவதும் ஆவணத்தை கையாளும் போது இருப்பதற்கும் மாணவர்கள் உயிரோடு நாங்கள் கையாளுவதற்கு இருப்பதற்கும் இடையில் மிகுந்த வேறுபாடுகள் காணப்படுகின்றன. நாங்கள் அறிவு, திறன், மனப்பாங்கு என்னும் மூன்று விடயங்களை கருத்தில் கொண்டுதான் எங்களுடைய ஆசிரிய பயணம் இருக்கிறது. இந்த விடயத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் எமது நாட்டை பொறுத்த மட்டில் அறிவு வெகு விரைவாக வளர்ச்சி அடைந்து கொண்டு போகிறது. ஆனால் திறன், மனப்பாங்கு என்பது மிக குறுகிய மட்டத்திலே காணப்படுகின்றது. இதனை விரிவுபடுத்துவதும் வளர்த்தெடுப்பதுமே எமது நோக்கம். இதில் சாரணியம் வந்து முற்றுமுழுதாக தலைமைத்துவத்தை விதைக்கின்றது.
நிச்சயமா.
அதேபோல் சென்யோன் ஆம்புலன்ஸை பார்த்தோம்னால் மனிதாபிமானத்தை அங்கு கட்டியெழுப்புகின்றது. அடுத்த பக்கம் தேசிய மாணவ சிப்பாய்கள் படையணியை பார்த்தோம்னா ஒழுக்கத்தினை வலியுறுத்துகின்றது. இவ்வாறு இந்த இணைப்பாடவிதான செயற்பாடுகளில் மாணவர்களை ஈடுபடுத்தும் போது நாங்கள் மறைமுகமாக இவர்களுக்கு பல விடயங்களை கற்பிக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்று தலைமைத்துவம், அடுத்தது சிறந்த ஆளுமை ஆற்றல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. மனப்பாங்குகளை வளர்ச்சியடைய மனப்பாங்குகளை நாங்கள் அவர்களுக்கு மேலும் விஸ்தரிக்கக்கூடியதாக வளர்ச்சியடையக்கூடியதாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கும் மாணவர்கள் இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறப்பாக இயங்கும் மாணவர்கள் இவர்களின் கற்றல் செயற்பாடுகள் நிறைவுற்று சமூகத்துக்கு வரும்போது பிரச்சினைக்கான தீர்வுகளை சிறப்பாக எடுக்கக்கூடிய நபர்களாக காணப்படுகின்றார்கள். இதை நீங்கள் ரெண்டு விதமாக ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்று, கல்வி கற்றால் போதும் என்று ஒரு சில மாணவர் குழுக்கள் இருப்பார்கள். அவங்க அந்த நல்லா கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மாணவர்களோட சேர்ந்திருப்பாங்க. அவங்க பிற்காலத்திலேயும் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போனால் அங்கேயும் நல்ல இறுக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர் குழுவோடு இருப்பாங்க. அப்போ இவங்க கற்றாக்களோடு மட்டுமே பழகிட்டு திடீரென்று சமூகத்துக்கு வாராங்க. சமூகத்துக்கு வரும்போது அங்கே பல்வேறு மட்டங்களையுடைய அறிவு மட்டங்களையுடைய நபர்களை இவங்க சந்திக்க நேரிடுது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க போகிறாங்க. ஆனால் இங்கே இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகளில் ஈடுபடுற மாணவர்கள் அவர்கள் சிறுபராயத்திலிருந்தே பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து அதனை தீர்க்கும் வழிமுறைகளையும் கற்றுக்கொண்டே வெளியே வருவாங்க. அதனால் இதில் இணைப்பாட விதானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது கட்டாயமாக்கப்படுகிறது. புதிய கல்வி சீர்திருத்தம், அதாவது 2026 புதிய கல்வி சீர்திருத்தம் இங்கு அறிவு, திறன், மனப்பாங்கு மூன்றுமே வெளிக்காட்டக்கூடியதாகத்தான் இந்த சீர்திருத்தம் அமையுது. அதில் பாடசாலை பாடத்திட்டத்தின் உள்ளேயே இந்த மூன்று துறைகளும் உள்ளடக்கப்பட்டு.
நிச்சயமாக இவ்வாறு இந்த தலைமைத்துவம் சார்ந்த இணைப்பாட விதானங்கள் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் தொடர்பாக நீங்கள் பல விடயங்களை பதிவு செய்திருக்கின்றீர்கள். நாங்கள் இன்னும் நிகழ்ச்சியினுடைய பிரதான விடயங்களுக்கு நுழைவதற்கு முன்னர் துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே இன்று எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார் ஆசிரியர் சுந்தரராயன் ஸ்டீபன் அவர்கள். அவருடைய துறை சார்ந்த அனுபவத்தினுடைய பகிர்வுகளை நீங்களும் கேட்டறிந்து வருகின்றீர்கள். முதலிரு பகுதிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதன் அடிப்படையில் இந்த பகுதியிலும் நாங்கள் மிக பெருமதிமிக்க விடயங்களை அவரிடமிருந்து கேட்டு பெறுவதற்காக இருக்கின்றோம். நீங்கள் ஏலவே நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகள் அல்லது அந்த இது விடயங்களில் இருந்து மாணவர்கள் பெற்றுக்கொள்கிற நன்மைகள் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். நான் உங்களிடம் நினைத்த ஒரு விடயம், அதாவது நீங்கள் முன்னரே குறிப்பிட்டதை போன்று ஏலவே உங்களுடைய ஆரம்ப காலங்களிலே நீங்கள் சாரணர் படைகளில் இணைந்திருக்கிறீர்கள். பின்னர் சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் முதலுதவி செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தீர்கள். பின்னர் நீங்கள் எதற்காக தேசிய மாணவர் படையணியை தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன? அந்த இடம் இந்த இரண்டு துறைகளிலிருந்து வித்தியாசப்படுகின்றதா? அவை தொடர்பாக எங்களோடு சற்று கூறக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக நான் கல்வி கேட்ட காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேசிய மாணவ சிப்பாய்கள் படையணியின் தாக்கம் மிக குறைவு. இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு சில பாடசாலைகளில் தான் இது காணப்பட்டது. அதுவும் பெரிய அளவில் வந்து முன்னெடுக்கப்படவில்லை. ஆகவே நான் ஆசிரியர் ஆனதுக்கு பிறகு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இப்படி ஒரு விஷயத்தை எங்கட பிரதேசத்து மக்களுக்கும் கொண்டு செல்ல வேணும் என்று சொல்லி ஏற்கனவே 2 துறைகளை நான் படிக்கும்போதே நான் கற்றுக்கொண்டு, ஆனால் இங்கே வந்து இந்த துறையை வந்து நான் பாடசாலை காலத்தில் கற்க முடியாமல் போயிட்டு இருந்தாலும் இப்போது எனக்கு கற்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே நான் எப்படியான ஒரு துறை ஒன்று இருக்குது என்று சொல்லி கேள்விப்பட்டு அதுக்குரிய விண்ணப்ப படிவங்களை நிரப்பி நான் சமர்ப்பித்த வேளையில் எனக்கு நேர்முக தேர்வுகளை நடத்தியிருந்தாங்க. அதுக்கு பிறகு மருத்துவ உடற்கூற்று சோதனை நடத்தியிருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு ஒரு 45 நாள் பயிற்சி நெறி தியத்தலாவை வாலண்டியர் ஃபோர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூலில் வந்து எனக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இது முற்றுமுழுதாகவே தேசிய மாணவ சிப்பாய்களுக்குரிய பயிற்சியாக இருந்தது. இதில் வந்து யூனிஃபார்ம் எல்லாம் இருக்குது. யூனிஃபார்ம் கிட்டத்தட்ட ஆர்மிக்குரிய யூனிஃபார்ம், அதே யூனிஃபார்ம், அதே ஆர்மியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதே அவ்வளவு விஷயமும் சமனாக இந்த தேசிய மாணவ சிப்பாய்கள் படையணியிலையும் பயிற்சிக்கப்படுது.
இவ்வாறாக நீங்கள் கூறுகின்ற போது இந்த மாணவர்களுடைய ஒழுக்கம் சார்ந்த விடயங்களை மேம்படுத்துவதற்கு பல்வேறுபட்ட விடயங்கள் உதவிகரமாக இருக்கிறது என்று பதிவு செய்திருந்தீர்கள். நீங்கள் உங்களளவிலே என்னென்ன விடயங்களை மாற்றிக்கொண்டீர்கள்? இந்த தேசிய மாணவர் படையணியிலே பயிற்சிக்கு பெற்ற பின்னர் நீங்கள் உங்களளவில் என்னென்ன மாற்றங்களை உணர்ந்தீர்கள்? அவை தொடர்பாக கூறக்கூடியதாக இருக்குமா?
இந்த பயிற்சி நெறிகளின் மூலமாக ஒன்று சிறந்த ஒரு நடத்தை பாங்கை வழிகாட்டக்கூடியதாக உள்ளது, முதலாவது விடயம். அடுத்ததாக பார்த்தோம்னால் நாங்கள் அடுத்த சமுதாயம், எங்களுக்கு அடுத்த சமுதாயம் எவ்வாறு வர வேண்டும் என்பதை முன்கூட்டியே நாங்கள் காணக்கூடியவர்களாக இருக்கிறோம். தற்போது எங்களுக்கு தெரியும், மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் தற்சமயம் உள்ள சூழலில் எவ்வாறுபட்ட நடத்தை மாற்றங்களை கொண்டுள்ளார்கள் என்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நடத்தை மாற்றங்கள் எதிர்கால சமூகத்தில் எவ்வாறு பிரதிபலிக்கும் என்பதனை நாங்கள் இங்கு ஆராய்ந்து அறிய வேண்டும். இந்த எதிர்கால சந்ததியினரின் வழிநடத்தலுக்காகவே இந்த மூன்று துறைகளும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் காரணத்தினால்தான் இவ்வளவு காலமும் இது இணைப்பாடவதான செயற்பாடாக இருந்தது. தற்போது நேரடியான கலை திட்டத்திற்குள்ளேயே சேர்க்கப்பட்டுள்ளது. அடுத்தது பாடசாலையில் இந்த பாடத்துறைகள் வந்து சுகாதாரமும் உடற்கல்வியின் பாடத்தில் சிறு சிறு பகுதிகளாக ஏற்கனவே சேர்க்கப்பட்டதை எல்லோரும் அறிவார்கள். சாதாரணமாக மாணவர்கள் வந்து தனித்தனி இந்த துறைகளை தெரிவு செய்யாத மாணவர்களுக்கு கூட இந்த அறிவை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக சுகாதாரமும் உடற்கல்வியும் பாடத்தில் 6 தொடக்கம் உயர்தரம் வரை இங்கு உள்ள சாரணிய செயற்பாடுகளும் முதலுதவி சென்யோன் ஆம்புலன்ஸில் உள்ள முதலுதவி செயற்பாடுகளும் அதே போல தேசிய மாணவ சிப்பாய்கள் படையணியில் உள்ள அணிநடை செயற்பாடுகள் கூட அந்த பாடத்திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இதனை நாங்கள் அறியக்கூடியதாக காணும்.
நீங்கள் இவ்வாறு பல பயிற்சிகளை மாணவர்களுக்கு வழங்குகிறீர்கள். மாணவர்கள் மத்தியில் இந்த ஆர்வம் இவ்வாறாக இருக்கிறது. குறிப்பாக தற்போது காலகட்டத்திலே சாரணர் படையணியாக இருக்கலாம், அல்லது சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் போன்ற முதலுதவி சேவைகளாக இருக்கலாம், தேசிய மாணவர் படையணி போன்ற விடயங்களாக இருக்கலாம். மாணவர்கள் மத்தியில் இந்த விடயங்கள் தொடர்பான ஈடுபாடு எவ்வாறு இருக்கிறது? கடந்த காலம் ஒன்று ஒப்பிடுகின்ற போது இது அதிகரித்திருக்கின்றதா, அல்லது மாணவர்கள் இந்த விடயங்களுக்குள் விரும்பி வருகின்றார்களா, அல்லது ஒரு கட்டாயத்திற்காகத்தான் அவர்கள் வருகின்றார்களா? நீங்கள் இந்த விடயங்களை எவ்வாறாக அவதானிக்கின்றீர்கள்?
ஆம், நாங்கள் இப்போ பார்க்குற காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நவீன யுகம். இந்த நவீன யுகத்தில் வந்து மாணவர்கள் ஒரு வீட்டுக்குள்ளே 4 சுவருக்குள்ளே அடைப்பட்ட மாதிரி இருந்து ஃபோன்லேயும் கம்ப்யூட்டர்லேயும் தான் வேலை செய்கிறதாக இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னுக்கு போனோம்னா 90களில் உள்ள சிறுவர்கள் இளைஞர்கள் எல்லாம் இயற்கையை ரசித்து இயற்கையில் உள்ள விடயங்களை நன்மை தீமைகளை அறியக்கூடியதாக இருந்தது. ஆனால் தற்சமயம் எல்லாமே ஒரு சிறிய திரையில் காணப்படுகிறது. இந்த சிறிய திரையை விட்டு நாங்கள் வெளி உலகுக்கு கொண்டு வரக்கூடிய துறையாகவே இந்த 3 துறைகளையும் காணலாம். இந்த 3 துறைகளிலும் மாணவர்களின் மகிழ்ச்சிகரமான செயற்பாடுகளை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக உள்ளது. அதிலும் சாரணியம் இயற்கையோடு ஒன்றித்த வாழ்க்கை முறையை வெளிக்காட்டுகிறது. அதைத் தொடர்ந்து சென்யோன் ஆம்புலன்ஸ், அது ஒரு பாசறை வாழ்க்கை. அங்கு முதலுதவியை நாங்கள் கற்று முதலுதவியை இன்னொருவருக்கு அறிவிக்கக்கூடியதாகவும் வீடுகளில் தினந்தோறும் நடக்கும் சிறிய சம்பவங்களுக்கு கூட இந்த முதலுதவியை பயன்படுத்தக்கூடியதாகவும் உள்ளது. அதேபோல்தான் தேசிய மாணவ சிப்பாய்கள் படையணியிலும் சிறந்த நல்ல செயற்பாடுகளை நாங்கள் வெளி உலகுக்கு கொண்டு வருவதற்காக மாணவர் தாமாக வந்து விரும்பி வரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியுள்ளோம்.
தொடர்ச்சியாக அனைத்து மாணவர்களும் வீட்டை விட்டு வெளியே போய் மகிழ்ச்சிகரமாக இருப்பதிலே ஆர்வம் செலுத்துகிறார்கள்.
நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியிலே பல விடயங்களை நாங்கள் பேசியிருக்கின்றோம். இறுதியாக நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியாக நீங்கள் பெற்றோர்களுக்கு கூற விரும்புகின்ற ஒரு ஆலோசனை என்றால் என்ன விடயத்தை முன்வைப்பீர்கள்? அவை தொடர்பான ஒரு விடயத்தை எங்களோட ஒரு ஆலோசனையாக, பெற்றோர்களுக்கான ஒரு ஆலோசனையாக கூறக்கூடியதாக இருக்கும்.
ஆம், நாங்கள் கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் என நினைக்கிறோமோ அதே சரி பங்கு மனிதன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதன் தன்னுடைய வாழ்வை வாழ கற்றுக்கொள்வானாக இருந்தால் அவன் எவ்வாறுபட்ட சூழலிலும் தக்கன பிழைத்து கொள்ள முடியும். ஆகவே இவ்வாறான தக்கன பிழைத்தலுக்காக இப்படிப்பட்ட இணைப்பாட விதான செயற்பாடுகள் வெகு சிறப்பாக காணப்படுகின்றன. இவற்றை உங்களுடைய மாணவர்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஊக்கப்படுத்துவதன் மூலமாக நீங்கள் ஒரு சிறந்த நற்பிரஜையை உருவாக்க முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமாக பல விடயங்களை நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். கொஞ்சம் சற்று வித்தியாசமாக, அதாவது இந்த மூன்று துறைகளிலும் உங்களை ஈடுபடுத்தி நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவை இணைப்பாட விதான செயற்பாடுகளாக இருந்தாலும் கூட அவற்றுடைய முக்கியத்துவம் தொடர்பாகவும் எதிர்கால கல்வி திட்டத்தில் அந்த விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் சிறப்பான ஒரு பதிவை இன்று நிகழ்ச்சியிலே பதிவு செய்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக எங்களுடைய அழைப்பினை ஏற்று எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து பல்வேறுபட்ட விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே நாங்கள் பார்த்திருந்தோம் பல்வேறுபட்ட பெருமதிமிக்க விடயங்கள் எங்களோடு பகிரப்படுகிறது. குறிப்பாக மூன்று துறைகளில், குறிப்பாக சாரணர், அதை போன்று சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் மற்றும் தேசிய மாணவர் படைகள் என்று மூன்று இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகளுடைய மூன்று துறைகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை ஒழுக்கம் உள்ளவர்களாகவும், அதே போன்று ஒரு நேர முகாமைத்துவம், அதே போன்று அவர்களை ஒரு கட்டமைக்கப்பட்ட அல்லது அவர்கள் தங்களை தாங்களே இந்த எழுகின்ற பிரச்சனைகளுக்கு சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடியவர்களாக மாற்றுகின்ற பணிகளிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திரு சுந்தரராயன் ஸ்டீபன் ஆசிரியர் அவர்கள் இன்று எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக பகிர்ந்திருந்தார். நீங்களும் அந்த விடயங்களை கேட்டறிந்திருப்பீர்கள். இந்த விடயங்கள் உங்களுக்கும் மிகவும் ஒரு பெருமதியான விடயங்களாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம் நேயர்களே.